அரங்கத்தில் வீற்றிருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் பலமான வணக்கங்கள். ஐயப்பனுடைய ஐயப்பன் மாதவனுடைய இந்த நூல் வெளியீட்டு விழா முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பதிவாகி கொண்டிருக்கிறது. ஐயப்ப மாதவனுடைய இந்த கவிதை தொகுப்புக்கு பெயர் நீலப்பெருங்கடல். புராணம் சொல்கிறது, விஷ்ணுவுக்கு இந்த பூமி உடலாகவும் நீல பெருங்கடல் ஆடையாகவும் உள்ளது என்கிறது. அகநானூறு சொல்கிறது, கானல் மாலை கழி பூக்கும்ப நீல் நிற பெருங்கடல் பாடு எழுந்து என்று குறிப்பிடுகிறது. குறுந்தொகையில் நீல் நிற பெருங்கடல் புக்கன யாயும் என்கிறது. பாரதியார் நீல பெருங்கடல் எந்நேரமும் இசைக்கும் என்று எழுதுகிறார். பிரம்மராஜன் கடல் பற்றிய கவிதைகளை தனியாகவே தொகுத்து எழுதியிருக்கிறார். அதன் வரிசையில் இப்போது ஐயப்ப மாதவனின் நீலப்பெருங்கடல் நூலாக வந்திருக்கிறது. நண்பர்களே, வானம் வெறும் வெற்றிடம்தான். வெற்றிடத்தை நீலத்தால் நிரப்புகிறது வானம். வெற்றிடத்தை நீலத்தால் நிரப்புகிறது வானம். இதில் நீலம் என்பது ஒரு மாயை. நீல பெருங்கடல், கடல் நீல நிறம்தான். கடல் நீல நிறம் அல்ல, அது வானின் பிரதிபலிப்பு. இங்கும் நீலம் ஒரு மாயைதான். இந்த கவிதை தொகுப்பு நீல பெருங்கடலில் இயற்கையும் காதலும் தான் கச்சா பொருட்கள். காதலை பேச இயற்கையை ஒரு சாக்காக வைத்துக் கொள்கிறார் ஐயப்ப மாதவர். இயற்கையை பேசுவதாலேயே இந்த இடத்தில் ஐயப்ப மாதவன் இயற்கை பாதுகாவலர் அல்ல, இயற்கை ஒரு சாக்காக வைத்துக் கொள்கிறார். இந்த தொகுப்பின் கட்டுமானம் என்பது, முதலில் அவர் கடலை சிலாகிப்பார், பின்னர் காதலியை கொண்டாடுவார், அதன் பிறகு காதலியும் கடலும் ஒன்றுதான் என்று அவதானிப்பார், இறுதியில் காதலுடன் காதலியுடன் கைகோர்த்து கொண்டு கிளம்புவார். கடல் இவரை வேடிக்கை பார்த்தபடி இருக்கும். இதுதான் இந்த ஒட்டுமொத்த தொகுப்பினுடைய கட்டுமானம். பெரும்பான்மையான கவிதைகளில் கடலுக்கு பதில் ஒளி, பனி, நிலவு, மீன், பூ, மலை என பொருத்தி பொருத்தி பார்க்கிறார். இவற்றையெல்லாம் காதலால் காதலை முன்வைத்துதான் இந்த கவிதையில் அவர் கொண்டாடியிருக்கிறார். ஓவியத்திலே வரைந்து முடித்த பின் ஓவியனுடைய கையொப்பம் இடுவது போல கவிதைகளில் கவிஞனுடைய வாழ்வு இருக்கும் என்று நான் நம்புகிறவன். எந்த கவிதை தொகுப்பிலும் ஒரு கவிஞனுடைய வாழ்வு இருக்கும் என்று நான் நம்புகிறவன். ஐயப்ப மாதவன் இதுவரை பதினெட்டு கவிதை தொகுப்பை கொண்டு வந்துள்ளார். தெரிந்தோ தெரியாமலேயோ இந்த தொகுப்பில் அது பற்றி வருகிறது. நிச்சயம் அந்த அந்த கவிதை இப்படியாக நூற்றி இருபத்தி ஏழாவது பக்கத்திலே அந்த கவிதை வருகிறது. அவனை பார்த்துவிட்டு பதினெட்டு படிகளை விட்டு இறங்கியதும், அவனை பார்த்துவிட்டு பதினெட்டு படிகள் இறங்கியதும் அவன் உயரத்தில் இருந்தான். நிச்சயமாக இது ஐயப்ப சாமியின் பதினெட்டு படிகள் இல்லை, ஐயப்ப மாதவனுடைய பதினெட்டு தொகுதியைத்தான் இது குறிக்கிறது என்பது என்னுடைய அவதானிப்பு. கவிதையை தரிசிக்க எனக்கு பதினெட்டு தொகுப்பு தேவைப்பட்டது. பதினெட்டு தொகுப்பும் பதினெட்டு படிகள். என்னை நான் தரிசிக்க, என்னை நான் உணர, எனக்குள் இருக்கும் கவிஞன் மகா உன்னதமானவன் என்பதை அறிய அவன் உயரத்தில் இருக்கிறான் என்று எழுதி முடித்த பின் நான் கீழே இருக்கிறேன். என் கவிஞன் இப்பொழுது உயரத்தில் இருக்கிறான் என்பதைத்தான் அவர் இப்படி எழுதியிருப்பார் என்று நான் நம்புகிறேன். நான் சொல்றது சரியா தப்பான்ல, சரி நீ ஒத்துக்கணும், வேற வழியே இல்லை. ஏன்னா அப்பதான் உனக்கும் மரியாதை, பேசுற எனக்கும் மரியாதை. இல்லை இல்லை அது ஐயப்பன் சாமினா உனக்கும் மரியாதை இல்லை, எனக்கும் மரியாதை இல்லை. ஆகவே அவருடைய வாழ்வு, அவருடைய பதினெட்டு தொகுப்பு இதில் இவ்விதமாக பதிவாகி இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். காப்பியம் எழுதும்போது எல்லோரும் கடவுள் வாழ்த்து பாடி ஆரம்பிப்பார்கள். அந்த காலத்தில் இளங்கோவடிகள் தான் முதல் முறையாக அதை மாற்றி இயற்கையை வாழ்த்தி சிலப்பதிகாரத்தை தொடங்குகிறார். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று. ஐயப்ப மாதவனும் முதல் கவிதையை மழைக்காலமே என்று தான் தொடங்குகிறார். அதனுடைய சாயல் மாதிரி. இந்த காப்பிய தொடர்ச்சி அல்லது மரபான இலக்கிய தொடர்ச்சி என்பது இவரிடத்தில் தொடர்கிறது என்று நான் சொல்லுவது சும்மா இட்டு கட்டி சொல்வதல்ல. திருப்பி இன்னொரு சான்றோடு அதை நிரூபிக்க முயல்கிறேன். இந்த காப்பிய தொடர்ச்சி, மரபான இலக்கிய தொடர்ச்சி ஐயப்ப மாதவனிடம் தொடர்கிறது என்பது முதல் கவிதை மழைக்காலமே என்று தொடங்குவதால் மட்டும் நான் சொல்லவில்லை. இன்னொரு கவிதையை உதாரணம் காட்டிவிட்டு அதை நான் நிரூபிக்க விரும்புகிறேன். கலித்தொகையில் ஒரு பாடல் வரும். ஊஞ்சல் ஊர்ந்து ஆட ஒரு ஞான்று வந்தானை ஐய சிறிது என்னை ஊக்கி என கூற தையால் நன்று என்று அவன் ஊக்க கை நெகிழ்வு பொய்யாய் வீழ்ந்தேன் என்று கலித்தொகையில் ஒரு பாடல் வரும். அவ சொல்றா, அதனுடைய அர்த்தம், நான் ஊஞ்சல் ஆட ஆரம்பிக்கிறேன், அவன் வந்தான், கொஞ்சம் ஆட்டி விட ஊஞ்சலை அப்படின்றான். அதுக்கு என்ன ஆட்டுறேன்னு அப்படின்னு அவன் ஊஞ்சலை ஆட்டுறான். அவன் ஆட்டும்போது கை தழுவி விழுறா மாதிரி அவன் மேலே நான் விழுந்தேன் என் காதலி சொல்வதற்காக என்று கலித்தொகையிலே ஒரு பாடல் வரும். அதனுடைய முதல் வரி ஊஞ்சல் என்று ஆரம்பிக்கும், முடிகிற போது வீழ்ந்தேன் என்று வரும். இது கலித்தொகை பாடல். நண்பர்களே, இப்பொழுது அதே மாதிரி முப்பத்தி நாலாவது பக்கத்திலே ஒரு பாடல், ஒரு கவிதை நம்மளுடைய அய்யப்ப மாதவன் எழுதியிருக்கிறார். அதை வாசிக்கிறேன் பாருங்கள். இதுவும் ஊஞ்சல் என்று ஆரம்பிக்கிறது. ஊஞ்சல் போல் ஆடத் தொடங்கியது பல்வேறு திசைகளில். ஆடும் உனை இமைகள் விரித்து பார்வையால் சுழற்றி பார்த்தேன். ஒவ்வொரு திசையிலும் வெவ்வேறு அழகில் ஒளிர்ந்தாய். நின்ற இடத்தை விட்டு நகராத நான் உன் வனப்பில் வீழ்ந்தேன். அங்க ஊஞ்சலில் ஆரம்பித்து வீழ்ந்தேன் என்று முடிகிறது கலித்தொகை. இந்த இடத்திலும் ஊஞ்சல் ஊஞ்சலில் ஆரம்பித்து வீழ்ந்தேன் என்று முடிகிறது. எனவே தான் சொன்னேன், ஒரு காப்பியத்தின் மரபான இலக்கிய தொடர்ச்சி ஐயப்ப மாதவனிடம் வருகிறது என்று இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் நான் சொன்னேன். நண்பர்களே, இந்த தொகுப்பில் ஏற்கனவே சொன்னேன், ஒரு இயற்கை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு தன்னுடைய காதலை எழுதி பார்க்கிறாரு, தன்னுடைய காதலை நிகழ்த்தி பார்க்கிறாருன்னு. அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, காதலியை இயற்கையாக மழையாக பாவித்தல், பிறகு இரண்டும் ஒருவரே என்று அவதானித்தல், பிறகு தானும் இயற்கையோடு கலந்து போகுதல், பின் காதலியும் இவரும் நடந்து வர இயற்கை வேடிக்கை பார்த்தல். இப்படி தான் நான் ஏற்கனவே முதல்ல ஒரு இந்த இந்த புத்தகத்தினுடைய கட்டுமானம் இப்படி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ பாருங்க, மாநகரின் மழையின் முதல் துளியாக என் மீது நீ விழுந்தாய். இப்போ மழையை தான் பார்க்கிறாரு. நீ இருப்பதாய் நினைத்து கொண்டு உள்ளங்கையில் உன்னை நிரப்பிக் கொள்கிறேன். வேற ஒரு இடத்துல வருது இது. அப்போ மழையை காதலியா மாத்தி பார்க்கிறார். மழையே என்னை உன்னிடம் இழந்த பின் நான் நீ ஆகி போகிறேன். நானும் நீயும் வேற இல்லை, மழையும் காதலியும் வேற இல்லை என்று அவதானித்துக் கொள்கிறார். ஐம்பத்தெட்டா ஐம்பத்தி ஐந்தாவது பக்கத்தில், உன்னிடம் மழை வெள்ளமாய் வருகிறேன், உன் மதகை திறந்து விடு என்று எழுதுகிறார். மதகு என்பது இவருடைய பதிப்பகத்தின் பெயர் என்பதை நாசுக்காக இங்கே அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றே நம்புகிறேன். உன் மதகை திறந்து விடு. பிறகு மழையான பின் கடலில் கலக்கிறது, பின் நீல பெருங்கடலாகிறது. அந்த நீலம் கடல் நீங்கி என் கைகோர்த்து கரையேறினாய். கடலில் இருக்கக்கூடிய நீலம் பெண்ணாக மாறி இவர் கையை கோர்த்து கொண்டு கரையேறுகிறது. நீயும் நானும் கடற்கரை சாலையில் உரையாடி கொண்டு நடந்தோம், இப்பொழுது கடல் நம்மை வேடிக்கை பார்க்கிறது என்று எழுதுகிறார். இதுதான் ஒட்டுமொத்தமாக இவர் கவிதையை கட்டமைத்திருக்கிற விதம். இந்த இடத்துல சில இடத்துல மழை வரும், சில இடத்துல காதல் வரும், சில இடத்துல பனி வரும், பூ வரும். எப்படி களைச்சி போட்டாலும் இந்த பேட்டர்னில் தான் அவர் இயற்கையை கையாண்டிருக்கிறார். நண்பரே, இதில் ஒரு கவிஞனாக நான் சிலாகித்த கவிதையை சொல்ல விரும்புகிறேன். இதில் ஒரு கவிதை ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு தகுந்த, யாராவது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு சும்மா அஞ்சு நிமிஷத்தில் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும்னு யாருன்னா தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஐயப்ப மாதவனுடைய இந்த ஒரு கவிதையை நீங்கள் எடுத்துக்கலாம். மொத்தமே ஒன்று ரெண்டு பதினாலு வரி தான் கவிதை. தலைப்பு கைத்தட்டல். நண்பர்களே, இந்த கவிதையை கைத்தட்டல் ஒரு ஒரு வரியும் ஒவ்வொரு ஷார்ட். அந்த வரியை சொல்லும்போது அதான் ஷார்ட், ஃபஸ்ட் ஷார்ட். அந்த ஷார்ட் ஆரம்பிக்கும் போது அல்லது முடியும் போது கைத்தட்டல் ஒலிக்கணும். அப்படி நீங்கள் இதை கற்பனை பண்ணிங்க. இந்த கைத்தட்டல் சராசரி மனிதர்களுடைய கைத்தட்டல் இல்லை, திருநங்கைகளுடைய கைத்தட்டல். இப்போது ஷார்ட் ஒன், இசை மிகுந்த ரயிலில் கைத்தட்டல் ஒலிக்கணும். இரைச்சல் மிகுந்த பேருந்தில் பேக்ரவுண்ட் கைத்தட்டல். ஷார்ட் த்ரீ, சப்தமான சாலையில் கைத்தட்டல். ஏளனம் சூழ்ந்த வெளிகளில் கைத்தட்டல். கேலி பொருளாய் நோக்கும் பார்வைகளில் கைத்தட்டல். ஷார்ட் ஆறு, நோகடிக்கும் சொற்களில் கைத்தட்டல். காமம் தீர்ந்து முனகுதலில் கைத்தட்டல். இது நான் கைத்தட்டல் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த ஷீட் அந்த சீனை எப்படி நீங்கள் பார்த்துக்கினா நல்லா இருக்கும்ன்றதுக்காக. மானுடம் மறந்த கூட்டத்தில் ஷார்ட் எட்டு கைத்தட்டல். பசி பிணியில் கைத்தட்டல். ஷார்ட் முடியுது. அந்த திருநங்கைகளின் வலியால் ஆன கைத்தட்டல் கேட்கிறது, அடங்காமல் கேட்கிறது. ஷார்ட் முடியுது, கைத்தட்டல் நீண்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்படியான ஒரு ஷார்ட் நூற்றி பதினெட்டாவது பக்கத்திலே கைத்தட்டல் என்கின்ற ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறார். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள இதை ஒரு ஷார்ட் ஃபிலிமாக எடுத்தோம்னா, ஒரு திருநங்கைகளை என்னுடைய கைத்தட்டலை மையப்படுத்தி எடுத்தோம்னா பிரமாதமான கைத்தட்டலை வாங்கும் என்பது என்னுடைய அவதானிப்பு. ஏன்னா அவர் ஒரு சினிமாக்காரன்ல, அதனால் இயல்பாகவே அந்த ஷார்ட் பிரித்து வரிகள்லேயே ஒரு ஷார்ட் பிரித்து இருக்கிறதா நான் யூகிக்கிறேன். நான் சினிமாக்காரன்ல, நான் யூகிக்கிறேன் அப்படி இருக்குமோ அப்படின்னு. ஏன் இந்த கைத்தட்டல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் கல்கியில் தலைமை துணை ஆசிரியராக இருக்கும்போது நடந்த சம்பவம், அதை செய்தியாக மாற்றி அது கேள்வி பதிலை நாங்கள் கொண்டு வந்தோம். வட இந்தியாவில் ஒரு கல்லூரியில் ஒரு அமைச்சர் பேச வராரு. அமைச்சர் எழுந்துக்கும் போதே மாணவர்களுடைய கை விசில் சத்தம் பறக்குது. அமைச்சர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, அடடா நம்ம பேசுறதுக்கு வந்து ரொம்ப சிலாகிக்கிறாங்க போலக்குது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாரு. விசில் சத்தம் வருது, தொடங்குறாரு, விசில் சத்தம் தொடர்ந்து விசில் சத்தம் வந்து வந்து அந்த அமைச்சரை கடைசி வரை பேச முடியாமல் உட்கார வைத்து விடுகிறது. முதல் முறையாக கல்லூரி மாணவர்கள் விசில் சத்தத்தை ஒரு ஆயுதமாக மாற்றிய பொழுது அது. அதே மாதிரி தான் இந்த கைத்தட்டல் மிகச்சிறந்த ஒரு கலைப்படைப்பாக மாறும் என்று நான் நம்புகிறேன். இன்னொரு விஷயம் இந்த தொகுப்பிலே சொல்ல வேண்டும் என்றால், தமிழ் மொழி என்று ஒருமையில் சொல்லக்கூடாது. தமிழ் மொழி என்று ஒருமையில் சொல்லக்கூடாது. தமிழ் மொழிகள் என்று சொல்ல வேண்டும். சென்னை தமிழ், கொங்கு தமிழ், மதுரை தமிழ் என்று பல்வேறு வட்டார தமிழை ஒருமைக்குள் அடைக்கக்கூடாது என்று சொல்வார் ஆ மார்க்ஸ். ஒரு கூட்டத்திலே அவர் பேசுனதை நான் குறிப்பெடுத்திருக்கேன். ஆ மார்க்ஸ் தமிழ் மொழிகள், மொழின்னு சொல்லக்கூடாது. அதுபோல வாழ்வு என்பது ஒருமையானதல்ல, வாழ்வுகள் தான். ஒரு வாழ்வுக்கான சூத்திரம் எல்லா வாழ்வுக்கும் பொருந்தாது. அப்படியான ஒரு சூத்திரத்தை அறுபத்தி ஆறாவது பக்கத்திலே அய்யப்ப மாதவன் எழுதியிருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட வாழ்வுக்கான சூத்திரத்தை. அது ஒரு சின்ன கதை மாதிரி தான் சம்பவம். உதவி இயக்குனர் சொன்னார் இல்லையா, க இயக்குனர் சொன்னார், கதை இருக்கக்கூடிய கவிதைனா எனக்கு பிடிக்கும் அப்படின்னாரு. ரெண்டு விதமான கருத்து இருக்குது. கதை இருக்கக்கூடிய கவிதைகள் பிடிக்கும், அதை ஆதரிக்கிறவங்க உண்டு உண்டு. கவிதையில் கதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நவீன மரபை சார்ந்த கவிதைக்காரங்களும் மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க இங்கே. கவிதை சொல் கதை சொல்கிற ஏரியாவாடா இது, கதை சொல்கிறதுக்கு வேற ஏரியா பாடுறா, கவிதையில் ஏன்டா கதை சொல்கிற அப்படின்னு. அவருடைய மரபை சார்ந்தவன் தான் நானும். ஆயினும் கூட அய்யப்ப மாதவன் ஒரு கதையை இந்த இடத்துல கவிதையின் வழியாக சொல்கிறார். சாமந்தி பூ வாங்க போகிறாரு. எந்த கடையிலும் பூ இல்லை. ஒரு கடையில் மட்டும் நேற்றைய பூக்கள் இருந்தன என்று எழுதுகிறார். பழைய பூ, நேற்றைய பூக்கள் இருந்தது. அது எப்படி கேட்கிறாருன்னா, பழைய மலர் கூட்டத்தை கொடு என்று கேட்கிறார். பழைய மலர் கூட்டத்தை கொடு என்று கேட்கிறார். அவன் விற்கிறவன், இவர் கேட்கிறாரு. கடைசி வரைக்கும் அவன் தரமாட்டான். அப்போ இவர் பணத்துக்கு அதை கேட்கல. பணத்துக்கு கேட்டிருந்தா அந்த பழைய குப்பையை அந்த கூட கொடுத்துருப்பான்ல, அவர் இலவசமாக கேட்கிறான்னு நினைக்கிறேன். குப்பையில் தானே போட போகிறாய் என்று கெஞ்சினேன். அப்போ நீ இலவசமாக தான் கேட்டிருக்க, கெஞ்சினேன். அவன் கடைசி வரைக்கும் தரவே மாட்டேன்றான் அந்த பழைய மலர் கூட்டத்தை. மறுத்து கொண்டு இருந்தவன் ஒரு கட்டத்தில் இவங்கிட்ட பெரிய தொல்லையா இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டு போ, எதையாவது செய் அப்படின்னு சொல்கிறான். மஞ்சள் மஞ்சளாய் குவிந்திருந்த சாமந்திகளில், மஞ்சள் மஞ்சளாய் குவிந்திருந்த சாமந்திகளில் வாடாமல் இருந்தவற்றையெல்லாம் பொறுக்கி எடுத்தேன். வாடாமல் இருந்தவைகளெல்லாம் பொறுக்கி எடுத்தேன். இப்போ கவிதை எங்கே முடியுதுன்னா, வாடியவைகள் எல்லாம் மேலும் வாடத் தொடங்கின. அதுதான் கவிதை. அங்கதான் கவிதை நிற்கிறது. சரி, என்னடா வாழ்வுக்கான சூத்திரம்னு சொன்னீங்க, இதில் என்னடா சூத்திரம் இருக்கு? நண்பர்களே, இப்போ என்ன சொல்றதுன்னா, பழைய குப்பையிலிருந்து குப்பையிலிருந்து இன்றும் இப்போதும் குப்பைகளிலிருந்து பொடி பொறுக்கி எடுத்து வாழும் மனிதர்கள் சென்னையில் உண்டு. பழைய பூவிலிருந்து வாடாத பூவை தேர்வு செய்வது வாழ்வின் சூத்திரம். சரி, இதுக்கு தலைப்பு என்ன வச்சிருக்கணும்? சாமந்தி பூக்கள் அல்லது சாமந்திகள் வச்சிருக்கணும். சரியா தப்பா தெரியல.
ஒருவேளை அது அவரைத்தான் கேட்கணும். சமாந்திகள் என்று இங்கு தலைப்பு இருக்கிறது இந்த கவிதை. சாமந்திகள் இல்லை, சமாந்திகள் என்று இந்த தலைப்பு இருக்கிறது. பிழையாகத்தான் இருக்கும். ஆனால் ஒருபோதும் எங்கள் கவிஞன் எழுதுவதை நாங்கள் பிழையாக இருந்தாலும் பிழையாக ஏற்றுக்கொள்வதில்லையே. அது சாமந்தி, அது சாமந்தி சமாந்தி அல்ல, சாமந்தி பூ தான். ஏன் அது பிழையாக வந்ததா? இல்லை, நாங்கள் திட்டமிட்டு தெரிந்துதான் அதை சமாந்தி என்று மாற்றியிருக்கிறோம். ஏனென்றால் மாந்தி என்றால் சனி பகவானுடைய மகனுக்கு பெயர் மாந்தி என்று பெயர். அது ஒரு துணை கிரகம், சனியினுடைய உபகிரகம். எனவே நாங்கள் எப்படி இதை எடுத்துக்கொள்கிறோம் என்றால், சனி பகவானினுடைய மகன் சனியின் உபகிரகம் மாந்தி. நமக்கு பிடிச்ச சனியனை தேர்வு செய்துவிட்ட பின் தேவையற்ற சனியன்கள் ஒதுங்கிவிடும் என்பதாக இதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். தேவையான சாமந்திகளை எடுத்துக்கொண்டோம், மற்றவைகள் வாடிக்கொண்டிருந்தது என்ற இந்த கவிதைக்கு அவர் சமாந்தி என்று பெயர் வைத்ததால், மாந்தி என்பது சனியினுடைய மகன் உபகிரகம் என்பதால் நாங்கள் எப்படி பிடி மீண்டும் எப்படி நாங்கள் இதை புரிந்து கொண்டோம் என்றால், நமக்கு பிடித்தமான சனியன்களை தேர்வு செய்து விட வேண்டும், அப்பொழுதுதான் தேவையற்ற சனியன்கள் வாடத் தொடங்கிவிடும் என்பதாக இந்த தொகுப்பை பிழையிலிருந்து கூட நாங்கள் ஒருபோதும் எங்கள் கவிஞர்களை நாங்கள் விட்டுக் கொடுக்கவே மாட்டோம், அது பிழைன்னு. அப்படியாக
அமிர்தம், எனக்கு வந்து ஜென்ம சனி மேடம்.
இப்படியாக இந்த தொகுப்பில் இருக்கிறது நண்பர்களே. நண்பர்களே, இதில் எனக்கு பிடித்த சில வரிகளை மட்டும் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஓசை எழுப்பாமல் வாத்தியமாய் உறங்கும் உன் அழகு. ஓசை எழுப்பாமல் வாத்தியமாய் உறங்கும், ஒரு வாத்தியம், ஓசை எழுப்பல, அது வாத்தியமாக தான் இருக்குது. ஓசை எழுப்பாமல் வாத்தியமாய் உறங்கும் உன் அழகு என்று ஒரு இடத்திலும், உன் உதட்டை முத்தத்தால் திறப்பேன் என்று இன்னொரு இடத்திலும், உன் உடலின் மீது படுத்திருந்த என் காமம், உன் உடலின் மீது படுத்திருந்த என் காமம் தனி தீவில் சிக்குண்டு உணவின்றி அபலை போல் அயர்ந்து விட்டது என்றும், உன் இமைகளால் என்னை அசைத்து விட்டு போயேன், உன் இமைகளால் என்னை அசைத்து விட்டு போயேன் என்று ஒரு இடத்திலும், மூடிய ஜன்னல் மீது உன் அமைதி கொடி போல படர்கிறது. செமையா, மூடிய ஜன்னல் மீது உன் அமைதி கொடி போல படர்கிறது என்று ஒரு இடத்திலும், குளக்கரையில் அமர்ந்து நீரின் மீது நீ கற்களை என் வெறுப்புகளாய் எரிகிறாய். குளக்கரையில் அமர்ந்து கொண்டு நீரின் மீது கற்களை என் வெறுப்பாக மாற்றி நீ எரிகிறாய். என் கிளையிலிருந்து உனக்கான கனியை பறித்து தருவேன். இதெல்லாம் வெவ்வேறு இடங்கள்ல இருந்து நான் எடுத்தேன், ஒரு கவிதை அல்ல. என் கிளையிலிருந்து உனக்கான கனிகளை பறித்து தருவேன். இரவுகளின் பசியில் உன்னை போர்வையாக்கிக் கொள்கிறேன். இப்படி அழகான கவித்துவமான வரிகளை இந்த நீலப்பெருங்கடல் தன்னகத்தே அமைத்து வைத்திருக்கிறது. இந்த தொகுப்பில் மட்டும் இருபத்தஞ்சு, இருபத்தெட்டு, நாற்பது, நூற்றி எட்டு, நூற்றி முப்பத்தி ஆறு என ஐந்து இடங்களில் நேரடியாகவே கடல் பற்றியான கவிதையை இது பேசியிருக்கிறது. அந்த நீல பெருங்கடலுக்கு தலைப்புக்கு ஏற்ற மரியாதையை அவர் நியாயத்தை இந்த தொகுப்பில் செய்திருக்கிறார். நண்பர்களே, இதை எப்படி முடிப்பது என்று பார்த்தால், என் மைத்துனர் ரமேஷோட பைக்கில் மாத்தூர்லேருந்து மாதவரத்துலேருந்து இங்கே வந்தேன். வரும்போது கடைசியில் ஒரு பேரா மட்டும் எழுதாமல் இருந்தேன், எப்படி முடிக்கிறதுன்னு தெரியலன்னு. எனக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ போய்கிட்டு இருந்தது. அதில் ஒரு வாசகம், பைபிளுடைய ஒரு வாசகம். அந்த வாசகத்தில் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் குணமாகிறோம் என்று எழுதியிருந்தது. ரணம், காயம், பிறகு தழும்பு. தழும்பு ஆனவன் தானே குணமாவான். அவருடைய தழும்பு எங்களை குணமாக்குகிறது என்று எழுதுகிறான் பைபிளில். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் என்று எழுதியிருந்தது அந்த பைபிள் வாசகம். இந்த தொகுப்பும் அப்படித்தான் நண்பர்களே. காதலின் தழும்புகளை அய்யப்ப மாதவன் இயற்கையால் குணமாக்கிக் கொள்கிறார். நன்றி, வணக்கம்.